ஹலோ தம்பி, உள்ளூர்ல கனக பிரதர்ஸ் சொல்லி டீம் நேம் கொடுத்துருக்கீங்க. நான் மத்தியானமே சொன்னேன், டீம் மேனேஜ்மெண்ட் இல்லைன்னா டீம் கேப்டன் யாராவது வாங்கன்னு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் டைம் தரேன், யாராவது ஒருத்தர் கிரவுண்டுக்கு வாங்க. பேர் மட்டும் கொடுத்துட்டு போனா பத்தாது, கொஞ்சம் கிரவுண்டுக்கு வாங்க. கனக பிரதர்ஸ் நீங்க எத்தனை டீம் வேணுமோ கொடுங்க, ஆனா யாராவது ஒருத்தர் கிரவுண்டுக்கு வாங்க ஃபர்ஸ்ட்.
தயவுசெய்து இந்த டீம் எல்லாம் உள்ளூர்ல டீம் நம்ம ஊர்ல இருந்தா கொடுங்க, இல்லைன்னா நீங்க எதுக்கு பேரெல்லாம் கொடுத்து யாரையும் சங்கடப்படுத்த வேணாம் தயவுசெய்து. அப்புறம் சொல்லிட்டோம் அப்படின்னு யாரும் யார் மேலையும் யாரும் சங்கடப்படுத்தக்கூடாது. தயவுசெய்து டீம் இருந்தா வாங்க, டீம் எல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருங்க தயவுசெய்து. இது போல் இந்த டூ வீலர் என்ன தயவுசெய்து உங்கள்கிட்ட எப்பவும் கையெழுத்து போறேன், உங்க வண்டிக்கு தான் சேதாரம், எங்களுக்கு சேதாரம் இல்லை. தயவுசெய்து ப்ளீஸ் இந்த டூ வீலர் மட்டும் கொஞ்சம் அப்புறம் பண்ணி கொடுங்கண்ணே தயவுசெய்து. ஹலோ, எங்களது அன்பர் அண்ணன் பொன்னுச்சாமி நாட்டாம அண்ணன் எங்க இருந்தாலும் மாங்காட்டுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள். தயவுசெய்து பொன்னுச்சாமி நாட்டாம அண்ணன் எங்க இருந்தாலும் மாங்காட்டுக்கு வரணுமா, தயவுசெய்து கொஞ்சம் மாங்காட்டுக்கு போனேன்.
ஹலோ,
Third raid, third raid, do or die.
மீன் கடை தங்கம் எங்க இருந்தாலும் மாங்காட்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். மீன் கடை தங்கம் மாங்காட்டுக்கு வரணுமா?
லேப்டாப் பார்க்கலண்ணே, லேப்டாப்பை பார்க்கல. நான் கீழே அவன் விழுந்ததை பார்த்தேன்.
இந்த மீன் கடை தங்கம் எங்க இருந்தாலும் மாங்காட்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
அவன் வந்து விழுந்ததை பார்த்தேனே. யாரு? கபிலுக்கு
இந்த மீன் கடை தங்கம் எங்க இருந்தாலும் மாங்காட்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட காலையில இருந்து 3 ஸ்ப்ரே நீங்க மட்டும் அடிச்சிருக்கீங்களா? இந்த கோபியும் தங்கம் 3 ஸ்ப்ரே காலையில இருந்து முடிச்சிருக்காங்க 2 பார்ட்டி. நெஞ்சுக்கு அடிக்கிறீங்க, எல்லாத்துக்கும் அடிக்கிறீங்க. தயவுசெய்து கொஞ்சம் வெங்காயம் தக்காளி நேரம் கூட ஆளு இல்லையா, வாங்க.
இடுப்புல கை வச்சா தாண்டிடுவேன். பசுக்குண்ணா இடுப்புல கை வச்சுனா தாண்டிடுவேன்.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக friends sports club Koothakudi A அதனை எதிர்த்து விளையாடும் தங்கவேல் நினைவு குழு சின்னபழனிப்பட்டி. இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Friends sports club Koothakudi A, Thangavel நினைவு சின்னபழனிப்பட்டி இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்.
ஆச்சநாயக்கன்பட்டி 15 வெற்றி புள்ளிகளும் தென்னவை 6 வெற்றி புள்ளிகளும் முன்னிலையில் ஆச்சநாயக்கன்பட்டி.
அண்ணே தயவுசெய்து இந்த ஆடியன்ஸ் எல்லாரும் தயவுசெய்து இப்போ சொல்கிறோம், உள்ளே வாங்க, உங்களை வேணாம்னா சொல்ல, எங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. அமைதியாக இருந்தீங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் உள்ளே நிற்க விடுவோம், இல்லைன்னா நாங்கள் விரட்டி விட்டுருவோம். தயவுசெய்து இந்த கமிட்டி இப்படி பண்ணாங்கன்னு சொல்லக்கூடாது. தயவு செய்து சொல்கிறோம், உங்களை கையெடுத்து கும்பிட்றோம். ஏன்னா மழை பெய்யுது, பாவம் எல்லாரும் உள்ளே நில்லுங்க, உங்களை வேணாம்னா யாரும் சொல்ல, எங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க தயவுசெய்து ப்ளீஸ். ஹலோ, இந்த மீன் கடை தங்கம் தக்காளி இல்லையாப்பா, கொண்டுட்டு வாப்பா. தக்காளியை கொடுத்துட்டு இங்கே வர சொல்கிறாங்க, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க. எங்கே இருக்கீங்க?
ஹலோ, எங்களுக்கு ரூபாய் 5000 சிறப்பு நன்கொடை வாரி வழங்கிய முருகேஷ் பிரதர்ஸ் கீழக்குறிச்சி அவர்களுக்கு எங்களது விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு ரூபாய் 5000 நன்கொடை சிறப்பு நன்கொடை வழங்கிய முருகேஷ் பிரதர்ஸ் கீழக்குறிச்சி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தங்கம் எங்கே இருந்தாலும் இந்த தக்காளி எடுத்துட்டு மாங்காட்டுக்கு வரணுமா? தங்கம் எங்க இருக்கீங்க தங்கம்?
ஆச்சநாயக்கன்பட்டி தேர்ட் ரைட் 2 or die. Thennavai 7 வெற்றி புள்ளிகள், ஆச்சநாயக்கன்பட்டி 15 வெற்றி புள்ளிகள். தென்னவை 7 வெற்றி புள்ளிகள், ஆச்சநாயக்கன்பட்டி 15 வெற்றி புள்ளிகள். Third raid 2 or die. ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். ஆச்சநாயக்கன்பட்டி 16 வெற்றி புள்ளிகள், தென்னவை 8 வெற்றி புள்ளிகள்.
அண்ணே, இந்த மாதிரி தயவுசெய்து இந்த டீம் என்ட்ரு பண்ணியிருக்கீங்க, அந்த டீம் இருக்கா இல்லையா தயவுசெய்து எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவோம். யாரும் எங்க மேல வருத்தப்பட வேணாம் தயவுசெய்து.
தென்னவை 8 வெற்றி புள்ளிகள், ஆச்சநாயக்கன்பட்டி 19 வெற்றி புள்ளிகள்.
விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு அழைப்பு. நான் ஒரு சில டீமோட பேர் சொல்றேன், அந்த டீம் கேப்டன்ஸ் இருந்தீங்கன்னா கொஞ்சம் விழாமணிக்கு வந்து போங்க. ஏன்னா பேரும் கொடுத்துருக்கீங்க, என்ட்ரன்ஸ் ஃபீஸும் கொடுத்துருக்கீங்க, ஆளை காணோம், ரவுண்டு போட போறோம், அதுக்காக தான் கேட்குறோம். கருப்பமலை வாங்க, அந்த டீம் வாங்க. எம்கே பிரான்ஸ் தென்னவை வாங்க. VKN boys B Viralur Gandhi Nagar வாங்க. கேவிஎஸ் லீட்லா சங்கம்பட்டி.
அருமையான புடி.
ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம்.
குப்பு தம்பிகள் Nerukkalakudi, CM sports club Chettipatti, Thangavel memorial Chinnapallipatti, sorry அவங்க அடுத்த ஒன்று விளாடணும். Sai Sampath academy MS Mangalam, friends sports club
Over. 2 time out over. Thennavai 2 time out over.
Thoothukudi B, captain Balu brothers Bhagavanpatti, Sri Bhagavathi Amman sports club Govindanayakanpatti, Thimmiyampatti Nandu நினைவாக கபடி குழு, பழனிச்சந்திரன் நினைவு மரமேட்டுப்பட்டி, கருப்பசாமி கலரை நாடு, டிகேபி அம்பாள் தென்னவை. இந்த டீம் கேப்டன்லாம் கொஞ்சம் விழா மேடைக்கு வருவோம்.
Thennavai 8 வெற்றி புள்ளிகள், ஆச்சநாயக்கன்பட்டி 23 வெற்றி புள்ளிகள். முன்னிலையில் தென்னவை. ஆட்டமுடிய கடைசி 1 நிமிடம்.
கல்லுக்குத்தாம்பட்டியில் கபடி போச்சு நடைபெறுவதற்கு பெரிதும் ஒத்துழைப்பு வழங்கி விடாத அடைமழையிலையும் தான் நின்று உணவை சமைத்து இங்கு வந்து எல்லா வீரர்களுக்கும் பரிமாற காத்துக் கொண்டிருக்கும் மாங்காட்டு கருப்பன் பாட்கர் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.